அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள்: சென்ற இடத்தால் செலவிடா தீது உருகி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனதினை அது செல்லும் இடங்களுக்கெல்லாம் செல்ல விடாமல் தீமைகளிலிருந்து விலக்கி நல்ல சிந்தனையில் மட்டும் செலுத்துவதே அறிவாகும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நமது பெஸ்ட் அகாடமியில் நடைபெற்ற ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது கிளாஸ் டெஸ்ட்டோட கிளாரிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு நான் தரேன், சரிங்களா? ஓகே, டாபிக் வந்து தமிழ். ஒரு ஐம்பது வினாக்கள் இருக்கும். இந்த வீடியோவை பார்ப்பதினால் உங்களுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா வெல்லாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு நல்ல ரிவிஷன் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்கணும் அப்படின்னா, உங்களுக்கு முழு நேர படிப்பிற்கு இடையில் எப்பொழுது சோர்வாக இருக்கிறீர்களோ அப்பொழுது சிறிது நேரம் ஓய்வு தேவைப்படுகிறது என்று நீங்கள் உணர்ந்தீர்கள் என்றால் அப்பொழுது இந்த வீடியோவை பார்த்தீர்கள் என்றால் உங்களுடைய நேரமும் சரியாக மேலாண்மை செய்யப்படும், சரிங்களா? உங்களுக்கு கொஞ்சம் ரிவிஷனாகவும் இருக்கும். ம் ஓகே, இப்போ பாருங்கள், தமிழில் நியூ சிலபஸ் நியூ சிலபஸ் தான், சரிங்களா? அதாவது unit four, unit five, unit six, unit seven தமிழில். ம் சரி, இப்போ பாருங்கள், சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதாவது சரியான கலைச்சொல். வாலண்டியர். வாலண்டியர்னா என்ன? தன்னார்வலர். நேரத்தின் அருமை கருதி நான் கொஞ்சம் விரைவாகவே போகிறேன், சரிங்களா? ஏன்னா தமிழ் தானே, சிம்பிள் கொஸ்டின்ஸ் தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இதில் எது சரியாக பொருந்திருக்கு அப்படி சொல்லி கேட்குறாங்க, சரிங்களா? இதில் வந்து ஹியூமானிட்டி அப்படின்னா மனிதநேயம். மற்றபடி ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை, பேட்ரியாட்டிசம் அப்படின்னா நாட்டுப்பற்று, மெர்சினா கருணை, இது மாறி மாறி இருக்குது, சரிங்களா? ஓகே, அடுத்தது சரியான இணையை தேர்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வாட்ஸ்அப் அப்படின்னா புலனம், இது மட்டும்தான் சரியாக இருக்குது, சரிங்களா? மற்றதெல்லாமே கொஞ்சம் மாறி. மின்னஞ்சல் அப்படின்னா மெயில்னு சொல்லுவோம், செயலினா ஆப்புன்னு சொல்லுவோம், முகநூல் அப்படின்னா ஃபேஸ்புக்குன்னு சொல்லுவோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓகே, சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஹெரிடேஜ். ஹெரிடேஜ் அப்படின்னா பாரம்பரியம். ஹெரிடேஜ் என்றால் பாரம்பரியம். அலுவல் சார்ந்த கலைச்சொல் அறிக. அதில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் செயற்கை நுண்ணறிவு. ஓஏஜ் அல்லது வாயேஜ் அப்படின்னா கடற்பயணம் என்றால் கடற்பயணம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் எழுதுக. வெதர். வெதர் என்றால் வானிலை என்பது பொருள். சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கிளைமேட். கிளைமேட் என்றால் தட்ப வெப்பநிலை. வெதருக்கும் கிளைமேட்டுக்கும் சில அடிப்படை டிஃப்ரென்சியேஷன் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆங்கில சொல்லுக்கு சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. இதில் டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, ஆப்ஷன் ஏ. சரியான கலைச்சொற்களை கண்டறிக. கன்சியூமர் அப்புறம் என்டர்பிரனர், சரிங்களா? கன்சியூமர்னா நுகர்வோர், என்டர்பிரனர்னா தொழில் முனைவோர்.
ஓகே, அடுத்ததாக anti clock wise. Anti clock வைஸ்னால் என்ன? இடஞ்சுழி. கிளாக் வைஸ் வலஞ்சுழி, ஆண்டி கிளாக் வைஸ்னால் இடஞ்சுழி. அப்புறம் சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி. மீத்திறன் கணினி. கீழ்கண்ட பத்தியை படித்து அதற்குள்ள விட கீழ்கண்ட வினாக்களுக்கு விடையளி. சூரிய குடும்பத்தில் சூரியனே முதன்மையாக போற்றப்படுகிறது. சூரியனை சுற்றி கோள்கள் சூழ்ந்துள்ளன. பண்டைய தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை கோள்மீன் எனவும் கோள்மீன் எனவும் அசுவினி முதலான இருபத்தி ஏழு விண்மீன்களை நாள்மீன் எனவும் பகுத்து கூறியதுடன் ஒவ்வொரு கோளுக்கும் காரண பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதிதன் புதன் என்று அழைத்தனர். இக்கோளுக்கு அறிவன் எனவும் பெயருண்டு. வியா என்றால் பெரிய என பொருள்படும். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என அழைத்தனர். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி என அழைக்கப்பட்டது. இவை அனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையையும் புலப்படுத்துவதாக உள்ளன. சரிங்களா? இதிலிருந்து தான் கொஸ்டின் வரப்போகுது, பார்க்கலாம். இப்போ சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எது அப்படின்னா புதன். அதாவது முதல் கோள் எது அப்படின்னா புதன் தான். சரிங்களா? ரைட். அப்புறம் மேலே உள்ள பத்தியை படித்து தான் அதை நான் இப்போ ஒரு ஒரு சில வினாக்களை நமக்கு பதில் சொல்ல போகிறோம். அதில் பண்டைய தமிழர் சூரியன் முதலான ஒன்பது கோள்களை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா கோள் மீன் என்று அழைத்தனர். அந்த பத்தியில் இருக்கு இருக்கு. அதன் பிறகு புதன்கோளுக்கு வழங்கப்படும் வேறு பேர் என்ன? அறிவன். வினாயன் பதினாலில் உள்ள பத்தியை படித்து சரியான விடையை கண்டறிக. சங்க புலவர்கள் சங்க புலவர்கள் டேஸ் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். வானியல் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். சரிங்களா? அடுத்தது அடுத்து நம்ம சப்ஜெக்ட் மாறுது. அதாவது உவமையால் விளங்கப்பெறும் பொருள்கள். ஸோ பொருள்களில் பொருந்தாதது எது? விழலுக்கு இறைத்த நீர் போல அது பயனற்ற செயல், பொருந்தலை. பசுமரத்து ஆணி போல எளிதில் பசுமரத்து ஆணி எளிதில் மனதில் பதிதல். சரிங்களா? விழலுக்கு இறைத்த நீர் பயனுள்ள, இப்போ இது மட்டும்தான் பொருந்தலை இல்லையா? சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஏ, பசுமரத்து ஆணி போல இது பதிதல் தான். உடலும் உயிரும் போல மனமுத்த நட்பு, இது ஓகே. கிணற்று தவளை போல உலகம் அறியாமை, இதெல்லாம் சரிதான். அப்போ எது பொருந்தாமல் இருக்குது? இது மட்டும்தான் பொருந்தாமல் இருக்குது. ஆப்ஷன் ஏ அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? அடுத்தது பழம் நழுவி பாலில் விழுந்தது போல இவ்வுவமை தொடர் உணர்த்தும் உண உணர்த்தும் பொருளை தேறுக அப்படின்னு சொல்கிறாங்க. இரட்டிப்பு மகிழ்ச்சி. சரிங்களா? பழம் நழுவி பாலில் விழுந்தார் போல. அடுத்தது திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர். இத்தொடருக்கு ஏற்ற உவமை தொடரை கண்டுபிடிக்க. இதுக்கு என்ன சொல்லலாம்? மடை திறந்த வெள்ளம் போல. சரிங்களா? நிறையா பேர் வருவாங்க. ஸோ மடை திறந்த வெள்ளம் போல திருவிழாவை காண மக்கள் திரண்டு வந்தனர்னு சொல்கிறது வழக்கு. பின்வரும் மர மரபு தொடரை இணையான பொருளோடு பொறுத்துக. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல். சரிங்களா? கண்ணை மூடிக்கொண்டு எதையுமே நினச்சி பார்க்காம ஆராய்ந்து பார்க்காமல் செயல்படுவது. கம்பி நீட்டுதல் என்னும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கம்பி நீட்டுதல். கம்பி நீட்டுதல் அப்படின்னா என்ன சொல்லலாம்? அதாவது விரைந்து வெளியேறுதல் அப்படிங்கிற பொருளை தருதுன்னு சொல்கிறாங்க. கம்பி நீட்டுதல் அப்படின்னா ஓடி போயிடுறது. சரிங்களா? ம் ஓகே. அடுத்தது கல்லில் நாள் நார் கல்லில் நார் உரித்தல் எனும் உவமை கூறும் பொருள் எதுவென கண்டறிக. கல்லில் நார் உரித்தல், அது என்னது? கல்லில் நார் உரித்தல் அப்படிங்கிறது இயலாத செயல். கல்லில் எல்லாம் நார் உரிக்க முடியாது. சரிங்களா? அதனால் சில இயலாத செயல்கள். பழமொழியின் டேஸ் பழமொழியின் சிறப்பு டேஸ் சொல்வது. சரிங்களா? சுருங்கச் சொல்வது. நோயற்ற வாழ்வை தருவது எது? நோயற்ற வாழ்வை தருவது சுத்தம். சரிங்களா? ம் சுத்தம்தான் நோயற்ற வாழ்வை தருவது. உடல் ஆரோக்கியமே டேஸின் அடிப்படை. உழைப்புக்கு அடிப்படை. உழைப்புக்கு அடிப்படை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை காண்க. விண்வெளியில் ஏற்பட்ட நிகழ்வை கண்டு ஆச்சரியம் அடைந்தனர். ஆச்சரியம்னா என்ன? வியப்பு. ஆச்சரியம்னா வியப்பு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டுபிடிக்க. இதில் பிறமொழி சொற்கள் உள்ளது என்ன? அதிகாரிகள் உத்தரவு போட்டனர் மட்டும்தான். சரிங்களா? ஏழு மின்விசிறிகள் உள்ளன, தங்க கட்டிகள் உள்ளனவா, எழுதுகோள்கள் உள்ள வாங்கி வா, இதெல்லாமே சரியாக இருக்குது. உத்தரவு அப்படிங்கிறதுக்கு சரியான தமிழ் சொல் என்ன? ஆணை. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர், வரலாறு படைத்தனர். சரித்திரம் என்றால் வரலாறு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. மன்னித்தார், பொறுத்து கொண்டார். இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சதம் என்றால் ஆயிரம், சாரி சதம் என்றால் நூறு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிபுணர் என்றால் வல்லுனர். நிபுணர் என்றால் வல்லுனர், மற்றது எல்லாமே தவறாக இருக்குது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. வாடகை. வாடகை என்றால் குடிக்கூலி. வாடகை என்பதன் பொருள் வந்து குடியிருப்பதற்கான கூலி, குடிக்கூலி. ஜனப்பிரளயம் எனும் வடமொழி சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன அப்படின்னா மக்கள் வெள்ளம், சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் நீவு அப்படின்னா நீ என்று பொருள், நீ, யூ. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தேர்வு செய்க. நாயு அப்படின்னா நாவாய் என்பது பொருள். நாவாய்னா கப்பல்.
திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மற்றும் மூங்கில். பனை மரத்தை சொல்கிறாங்க, அப்புறம் என்ன மூங்கில் மரத்தை சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து இவற்றில் எது திருவள்ளுவருக்கு வழங்காத வேறு பெயர் அப்படின்னா காளிங்கர். சரிங்களா? மாதானுபங்கி, பெருநாவலர், தேவர், பொய்யில் புலவர் இதெல்லாமே அவருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் தான். எந்த நாட்டின் அணுதுளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது அப்படின்னா உருசியா, ரஷ்யா. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் எது என்றால் நாலடியார். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உருப்பழகு பாடியவர் யாரு என்றால் காரியாசான். காரியாசான். அடுத்தது பொறுத்துக. தமிழ் வேலி. சரிங்களா? தமிழ் வேலி எது? பரிபாடல். தமிழ் வேலிங்கிறது பரிபாடல். அப்போ ஃபஸ்ட்டு இருக்க வேண்டியது மூணில் எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மூணில் ரெண்டு இடத்துல, இது ரெண்டுலேயுமே ஆரம்பிக்குது. அப்போ அடுத்ததை பார்ப்போமா? தமிழ் கெழு கூடல். தமிழ் கெழு கூடல்னா என்ன? புறநானூறு. தமிழ் கெழு கூடல்னா மூணுக்கு அடுத்து நாலு, ரெண்டுலேயுமே நாலு இருக்குது. ஓகே, அதுக்கடுத்து கடலில் ஆய்ந்த ஒன் தீன் தமிழ். அந்த மூணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து இது எது சொல்லுது? கடலில் ஆய்ந்த ஒன் தீ தமிழ் அப்படிங்கிறது திருவாசகம் சொல்லுது. சரிங்களா? அப்போது திருவாசகம் ரெண்டு எங்கே இருக்குது? ரெண்டு டெல்லியில் இருக்குது. ஸோ ஆன்சர் என்ன? டெல்லி. அப்போ பண்ணோடு தமிழொப்பாய் அப்படின்னு சொல்கிறது வந்து தேவாரம் சொல்லுது. சரிங்களா? So answer Delhi. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துகள், தமிழ் எழுத்துக்கள்னு வரக்கூடாது, ஆக்சுவலாக தமிழ் எழுத்துக்கள் தான் வரணும். சரிங்களா? தமிழ் எழுத்துக்கள் அப்படின்னா கண் எழுத்துகள், இதுவும் அப்படி தான் இருக்குது, கண் எழுத்துகள். ஓகே. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். சரிங்களா? நாளே ரசூல் கம்சதோவ் அப்படிங்கிற ஒரு சொல்லியிருப்பார், நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. ம் தன் மொழியையும் இனத்தையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லுவார். ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதில் ஊவேசாவின் இயற்பெயர் வேங்கட ரத்தினம். சரிங்களா? குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதித்தார். உவேசா மூன்றாம் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர். இது இந்த மூன்றாவது பாயிண்ட் மட்டும் தவறாக இருக்கிறது, மற்றபடி ஒன்று ரெண்டு சரி, ஒன்றும் ஒன்றும் இரண்டும் சரி. அடுத்து திராவிடியன் ஃபெடரேஷன் என்னும் ஆங்கில இதழை நடத்திய தமிழறிஞர் யார் அப்படின்னா சி இலக்குவனார். சி இலக்குவனார். அடுத்து குட்டி பிள்ளை மடலி வடலி. குட்டி பிள்ளை மடலி வடலி ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும் என்றால் தாவரங்களின் இளமை கால பெயர்கள் இளநிலையை குறிக்கும். அடுத்தது தமிழை ஆளென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்ற நூல் எது? திருமந்திரம், திருமூலரின் திருமந்திரம். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரைப்பட கலை கவிஞர் யார்? கண்ணதாசன். ஓகே, அடுத்தது கடைசி வினா. வந்தது யாருக்கும் தெரியாது, நீ வாழ்ந்ததை உலகம் அறியாது. இவ்வரிகள் இடம்பெறும் இவ்வரிகள் இடம்பெற்ற பாடலை பாடியவர் யார்? சரிங்களா, யார் பாடினது அப்படின்னா தாராபாரதி பாடியிருக்காரு. சுரதா, தாராபாரதி இவர்களெல்லாம் நிறைய புகழ்பெற்ற பாடல்களை பாடியிருக்காங்க. நமக்குமே அந்த பாடல்கள் வந்து பரிச்சயமானது தான், ஆனால் யார் எழுதுனதுன்னு தான் தெரியல. சரிங்களா, புகழ்பெற்ற பாடல்கள் பாடியிருக்காங்க. ரைட், இப்போது இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks to all.